உலகம் முழுக்க பல பேர் இப்படி நினைப்பதுண்டு, ஏன் ஒரு குர்பானியை ஆடு மாட்டை அறுத்து அதன் இரத்தத்தை ஓட்டி பலி கொடுத்துத்தான் இறைவனுக்கு நம்முடைய இபாதத்தை தெரியப்படுத்த வேண்டுமா? அதற்கு பதிலாக ஒரு 5000 ரூபாயை 10,000 ரூபாயை தான தர்மமாக கொடுத்து விட்டால் சரியாகிவிடும் அல்லவா என்றெல்லாம் யோசிப்பது உண்டு. குர்பானியும் அறிவுக்கு அப்பால் இருக்கிற ஆன்மீகம், ஹஜ்ஜும் அறிவுக்கு அப்பால் இருக்கிற ஆன்மீகம். அரபியிலே அம்ர தஅப்புதி என்று சொல்லுவார்கள். அம்ர தஅப்புதி என்றால் வழிபாடு சார்ந்த, முழுக்க முழுக்க அறிவோடு பொருத்தி பார்க்க தேவையில்லாத, அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதால் மட்டுமே செய்கிற இரண்டு அமல்கள் ஹஜ்ஜும் குர்பானியும். இந்த மாதம் அந்த ரெண்டு அமல்களுக்கான சிறப்பான மாதம்தான் இஸ்லாமிய மாதங்களில் கடைசி மாதமாக இருக்கிற துல்ஹஜ் மாதம்.